கோட்டத்தை பற்றி
கந்தர் கோட்டம் இல்லை, கந்த கோட்டம். கந்த கோட்டம் என்று ஐயா என்ற ஞாபக நினைவாலயம்.
நினைவா. ஓ my God, தமிழாட்ட வந்திருக்கிறேன் அண்ணாட்ட Thamil Kilavan என்ன வடிவாக கட்டிக்கிறேன் வீடு. பார்ப்போம். சைக்கிளில் சைக்கிள் அனுப்பினவர் பஸ் ஸ்டாண்டில் எடுத்து இறங்கி ஓடி வந்துனாங்க. வீடு கந்த கோட்டம் அந்த மாதிரி கட்டியிருக்கிறேன். நாய் கடிக்குமா? ஆ வணக்கம் வணக்கம். அந்த மாதிரி இருக்கு இடம்.
சரியா ஆண்டுட்டீங்களா? கெட்டிக்காரி.
ஓகே, நல்ல இடம். அந்த மாதிரி வசந்த மாளிகமாக இருக்கு. இதில் பார்த்ததை விட இதில் வடிவாக இருக்கு, வீடியோவில் பார்த்ததை விட.
அது முடியாது தானே, வாங்க.
ஓகே, முடிஞ்ச அந்த மாதிரி இருக்கும். என்ன
ஆ, இதுதான் நான் வந்தேன். அது கந்தர் கந்தர் கோட்டம், கந்த கோட்டம்.
கந்த என்ன உங்களுக்கு தொண்டை அடைச்சிட்டு வந்து
இது காதல் கோட்டை.
இது காதல் கோட்டை. வீடியோவில் பார்க்க தெரியல பெருசா. இது நல்லா இருக்கு.
இந்த பதவிகளெல்லாம் அப்படி
ஆ வணக்கம். சைக்கிள் அங்கே இவங்க ஆடுறாரு என்ன கண்ணாலா ஓட இல்லை. ஏன் உள்ள ஓடின்னு வந்துட்டா கூட்டம். இவ தான் என்ன கூட்டம் வந்து
சித்திரக்கலா பூவேரி தேர்ச்சி ஒரு அஞ்சாறு.
ஐயா இந்த இவர் யாரு அண்ணன்?
இவர் என்ன தம்பி.
ஆ தம்பி. ஓகே, அதானே என்ன
இவர் என்னுடைய ஐயாவுடைய நினைவாளி.
கோட்டம்
ஐயாவுக்கு பேர் கந்தசாமி.
கந்தசாமி. ஏதோ பள்ளிக்கூடமாக விட்டுருக்குறீங்க, டியூஷன் கொடுக்குறீங்க ஃப்ரீயாக. மூன்றாவது மாடியிலேருந்து வாங்கலாம்.
இது
ஆ, இங்கேயும் வகுப்புகள் நடக்கிறது.
இது ஒரு மாதிரி.
ஆ, அப்போ அந்த மாதிரி தான் கட்டியிருக்கிறீங்க.
இந்த வேலைகளை முடிஞ்சு இந்த காரணம் முடிச்சிருவோம்.
ஆ, இது அந்த கோயிலில் வச்ச மாதிரி. இது என்ன சொல்லுங்க பாபு, இந்த இப்படி கட்டுறது இதில் அர்த்தம் தெரிஞ்சு கட்டினீங்க, தெரியாம கட்டினீங்க?
இது அழகாக இருந்தது அப்படின்னா கவி என்னன்னு சொல்றது
இது வந்து அந்த தேவதைகள் வந்து உட்கார்ந்துருக்கிறதெல்லாம் இந்த இப்படியா கோயில்களில் இருக்கிறதில்ல.
அப்படியா? ஆஹா, கோயிலே இருக்கிறது.
ஏன் இதை கட்டுறதுன்னா கோயில்களில் அந்த தேவதைகள் வந்து இந்த இதில் உட்கார்ந்துருப்பினமா கோயில்.
ஆஹா,
உங்களுக்கு தெரியாமே கட்டியிருக்கிறீங்க. இது என்ன நீங்களும் காதலியும் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு கோட்டமாக கட்டியிருக்கிறீங்க.
இதில் என்னுடைய என்னுடைய ஐயாவும் தகப்பனாரும் இருந்து கதைக்கிற மாதிரி நான் ஒரு சிலை வைக்கணும்னு சார்.
ஆ ஆ அது நல்லா இது.
என்னோட பாட்டி மேல் ஒவ்வொரு இதுலையும் பாட்டி மேல் பேரன் மேல் படங்கள் பகல் அரிசி உடைக்கிற மாதிரி, உழுது குத்துற மாதிரி, மற்றது உழவு அந்த மாதிரி வண்டில் போடுற மாதிரி ஆனால் சிற்பங்கள் வைக்க போகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஓகே.
அது அது அதனால் அதனால தான் சொல்கிறேன், நான் இழுக்கணும்.
ம் ம் அது சரியா.
வெளியில் வந்தோம்.
ஆ இங்கே இது இப்போ அது அதுக்கும் போகும்.
இந்த இந்த மரம் வந்து நாகரிக மரம்.
நாகலிங்கம்.
இப்போ நாகரிக பூ வந்து நாகப்பாம்பு பூ மாதிரி இருக்கும்.
ஆ
இதெல்லாம் அப்போ வந்து நான் வச்சது இப்போ பன்னெண்டு வருஷத்துக்கு முதல் நடந்த
ஆ நல்லா இருக்கு.
அப்போ இருந்த இப்படியே தான் இருக்குது. இது என்னோட என்னோட பிள்ளைக்கால இரண்டாவது மூட்டை மாடி.
இது முதலாவது மாடி. ஓ, இது மே ரெண்டாவது மாடி, மொட்டை மாடி. அதில் என்ன ஐடியா செய்து வச்சுக்கிறீங்கன்னு பார்ப்போம்.
இதில் வந்து எட்டு தூணில் ஒரு டோம் பெரிய கோபுரம் கொண்டு வர போகுது.
ஆ, கோபுரம் மாதிரியா
கோபுரம் மாதிரி அது நான் நினைக்கிறேன் என்ன இதில் இருந்து பதினஞ்சு அடிக்கு பத்து பதினஞ்சு அடிக்கு மேலே வரும்.
வருமா இந்த தூணுகளில்? ஆ, வேற ஒரு கோயில் டைப்லேயும் வருது என்னது?
எல்லாம் எல்லாம் கலந்தான் இதை நான் பிளான் பண்ணினேன்.
ஆ
அதாவது வந்து நான் இதை தொடங்க முதல்
ம்
அரண்மனைகள்
ஆ
எங்கே எங்கள் ஜெயப்பூர் அரண்மனைகள், மற்றது தாஜ்மஹால், மற்ற கோவில்கள், எங்கள்ட ஊர் கோயில் எல்லாத்தையும் பார்த்து தான் இதை வடிவமைச்சது.
ஆ ம் எல்லாம் பார்த்துட்டீங்க.
இந்த இதை வடிவமைச்சு கொடுத்தது நான் தான்.
ம்
இந்த கீறி கொடுத்தது நான் தான்.
ம்
அப்போ கண்டு அது முடிக்கையில் என்னுடைய கற்பனைகள் கூடிக்கொண்டு போகிறபடியால் இருந்து கொண்டு இருக்குது.
ம் இப்போ இதில் நின்றண்டே தேங்காய் விடுங்களாம் போல இருக்கு.
இது ரெண்டு ரெண்டு தான் கொடுக்குறேன்.
கிட்ட வருது. இங்கெல்லாம் குடிமனையில் இருக்கணும். ஆனால் நீங்கள் இதை முடிச்சீங்கன்னா உண்மையாக சொல்லி வேலை இல்லை அந்த மாதிரி இருக்கு.
எல்லாரும் வந்து அதிசயமாக பார்த்து கொண்டு போகணும்.
ஓ உண்மையா.
பெரிய சந்தோஷம் இருக்குது. இது இது வந்து இது என்னுடைய ஐயா, என்னுடைய தகப்பனார் எனக்கு தந்த ஆசான், கடவுள்னு கூட சொல்லுவேன் நான்.
இல்லை இவ்வளோ இவ்வளோ செலவழிச்சிட்டீங்க. முக்கால்வாசி தான் செலவழிச்சிருக்கு. ஆ
அவ்வளவுக்கு இது அவருடைய ஞாபகம். அவர் இறந்ததும் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இறந்தவர். இறந்ததும் பிரான்ஸில் இறந்தவர். வந்துட்டேன் இங்கே நான் உடனே உடனே அந்த அடி கூட செய்யலை, அந்த அடி செய்யலை என் ஐயாவுக்கு.
ஆ சரி. ஆ
சரியோ. அப்போ வந்து என்னுடைய என்னட்ட இருந்த கொஞ்சம் காசையும் போட்டு எழுப்பினேன்.
ம்
இப்போ அந்த எனக்கு ஏற்பட்ட வியாபார நஷ்டம் காரணமாக இன்னும் மேலே முடிக்க முடியாமல் போயிட்டுது.
போயிட்டு
அது ஒரு வருஷத்துலேயே காட்டி முடித்தது. இனி பாப்பேன், இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக காட்டுறேன், விரைவில் காட்டி முடிப்பேன்.
ஆ ஓகே.
இது இது வாசல்.
ம்.
இதற்கெல்லாம் நிறைய பயிர்களை வச்சு வச்சிருக்கிறேன். பண்ண அங்கே தெரிகிறது அந்த அது நான் போய் கீழே வேறு சொல்கிறேன்.
அப்போ அது என்ன வீடு? அதுக்கு என்ன இருக்கு? ஒரு வீடு ஒன்று. ஆ
அங்கே இருக்கிறது எங்களோட சின்ன மாமாண்ட வீடு, அம்மா அண்டு தம்பியாட்ட வீடு அது.
ஆ அங்கே இருக்கு அம்மாட தாமே. ஆ இது என்ன பாத்திராணி மரமா?
அது
இது இது என்ன மரம்?
ஆ இது நெல்லி மரம்.
நெல்லி மரமா? இது பெரிய நெல்லி.
பெரிய நெல்லியா.
அதில் காய்ச்சிருக்கா? இல்லை உண்டு.
அங்கே எங்கேயோ வளர்த்து கிடந்தது. எங்கேயோ அங்கே அங்கே இருக்கு. அதுக்குள்ள அங்கே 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 இருக்கு. அதுக்குள்ள ஒரு கொஞ்சம் கிடக்கு.
ஆ அந்த கிடக்கு. சுற்றி வரவும் கூட சொந்தங்களும்
அங்காலே ஒரு சொந்தம் இருக்குது, இஞ்சாலே ஒரு சொந்தம் இருக்குது, இங்கே ஒரு சொந்தம், அங்கே ஒரு சொந்தம். அதுக்குள்ள இது வந்து நாலு பக்கம் இல்லை இல்லை. இது இது கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஆறு ஏழு எட்டு எட்டு சொந்தங்களை கண்ட எல்லையில் இருக்குது.
ஆறு எல்லையில் இருக்கிறேன்.
சுற்றி வர வேலியில்.
ஓகே. உங்களோட வசந்த மாலையை கட்டி முடிக்கணுன்ற வாழ்த்துறேனே.
அதுக்கு ரொம்ப நன்றி.
இது வசந்த மாலையோட சூப்பராக வரும். அதுவும் இந்த சுழிபுரம் சுழிபுர சுழிபுரத்தில் இப்படி ஒரு மாளிகை கட்டினா இதே ஒரு ஒரு மியூசியம் ஆக்கினாலும் ஆக்கிவாங்க.
சுழிபுரம் அது யாழ்ப்பாணத்தில் சுழிபுரம்.
உண்மையிலே வெளிநாடுகளில் இருக்கிற மாதிரி ஒரு காலத்தில் என்ன கட்டி விட்டா உண்மையிலே உங்களை அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம், இது பெயர் தான் கந்த.
இப்படி ஒரு இடத்துல வந்து தங்குறதுக்கு சும்மா டியூஷனுக்கு விட்டுருக்குற ஐயா
எனக்கு சில ஆலோசனைகள் வந்தது ஹோட்டல்.
சொல்கிறேன் எல்லாம் இந்த இந்த இது வந்து கோயிலில் இருக்கிற மாதிரி என்ன ஓ வடிவாக இருக்கு என்ன.
தூக்கமோ இல்லை கபோதனமோ என்னோட சொல்கிறேன்.
நான் இது கிட்டடிலாம் கேள்விப்பட்டேன். இதுக்கு வந்து தேவதைகள் வந்து உட்கார்ந்துருக்கிறாண்டு.
வந்து இருக்கிற எனக்கு எனக்கு நிறைய எனக்கு நிறைய தேவதைகள் இருக்கு வந்துருக்கணும்.
இது கோயில்களில் என்னண்டா அந்த இரவில் தேவதைகள் வந்து நிப்பினமே.
அது இப்போ தான் போனவ
ஆ ஆ
ஐயாவுக்கு இடம் சின்ன இடம் தான்.
அது பிரச்சனை. அம்மா மனதில் வச்சுக்கிறீங்க என்ன?
ஓ அடுத்தது வாங்க கொஞ்சம் நாகரிகம் அந்த பின்ன சில நேரங்களை பார்க்க நான் வாங்க படம் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
என்ன பூ? நாகலிங்கம். இது நாகலிங்க பூ. படம் எடுக்கிற மாதிரி இருக்கு. இந்த இருக்குதானே இந்த இது அரிதானே இந்த பூ.
படிக்க போகலையா எந்த பார்ப்போம்.
ஐயோ ஏ நல்லா இருக்கு. ஓ
இங்கே இந்த பேர் போய் இங்கே எல்லாம் கிழக்கு நான் வீட்டை அவன் வீட்டை.
ஆ அதான் இல்லை. ஆ
அடுத்தது
அவ வேர் நான் நினைக்கிறேன் இல்லை இதில் வேறாமல் இருக்கலாம் தானே இல்லையா? வேம்புல வேர் வராதானே?
அது வராது, அவ்வளோ தூரத்துக்கு வராது. இது எங்கிட்ட ஆரம்ப வேம்பு.
மேலே நல்லா இருக்குது. இங்கேருந்து பார்க்கவே உங்களோட வீடு அந்த மாதிரி இருக்குது. இங்கே கட்டி முடிக்கணும். அதுக்கு நான் இந்த திறப்பு விழாக்கு வாரேன். திறப்பு விழா கோட்டத்தை பற்றி
கந்தர் கோட்டம் இல்லை, கந்த கோட்டம்.
கந்த கந்த கோட்டம்
கந்த கோட்டம், கந்த கோட்டம் என்று ஐயா என்ற ஞாபக நினைவாலயம்.
நினைவார்.
அப்போ இதில் மிச்சம் மிச்சம் எல்லாம் சொன்னதானே. இந்த வளவெல்லாம் தங்கச்சின்ற வளவு.
ம்
இஞ்சால நான் கொஞ்சம் பிள்ளைகள் படுகிறேன்.
ஆ
இந்த வண்டில் வந்து என்னுடைய சின்ன காலத்தில், சின்ன பிள்ளை யாராவது வந்து பதினாறு பதினேழு வயசு இருபது வயசு காலகட்டங்களில் நான் தோட்டம் செய்யக்க வச்சிருந்த கண்டு வண்டில், திருக்கல் வண்டில், இது ஏர் உலகிற ஏர், இதுகளெல்லாம் அப்படியே வந்து இது பெரிய காடாக போச்சுது முந்தியே.
ஞாபகமாக ஆ வண்டில். இதுக்கு என்ன பேர் இந்த பூக்கு? நான் இது இது எங்கட கீழே இருக்கிற நல்ல இது
என்ன என்ன பூ தெரியல. நீல இல்லை, அது வேறு நீலக்கண்டு பூன்னு சொல்லி செவரத்தை எங்கண்ட
இது எங்கட லிப்ளிங் எங்கட அன்பான பூ செவ்வரத்தை. இது அவங்களோட வாசல் அப்படியே வந்து.
இன்றைக்கு இப்போ நீங்கள் அந்த கொட்டில் கேட்டீங்கள அந்த அந்த வீடு, அதை பற்றி ஒரு பெரிய கதை இருக்கு சொல்கிறேன் பாருங்க.
ஓ ஓ ஆ
என்னென்றால் இந்த இந்த வீடு வந்து
ம்
எங்கண்ட அந்த வீடு இருக்கல்லோ, அந்த வீட்டில் தலைவாசலாக இருந்தது.
ஓ ஆ
எப்போ இருந்த என்றால் கிட்ட கிட்டத்தட்ட எழுபது எண்பதாம் ஆண்டுகளுக்கு முதல்.
ஆ
அது எவ்வளோ எவ்வளோ காலத்தில் இருந்தேன்னு தெரியாது. எண்பது எண்பதாம் ஆண்டுகளுக்கு முதல், எண்பதாம் ஆண்டுக்கு முதல் பேந்து நான் கொஞ்சம் வளர்ந்ததும் அதை கொண்டு வந்து இந்த கந்த கோட்டத்துக்கு முன்னுக்கு அந்த இடத்துல ஒரு மாட்டுக்கொட்டிலாக போட்டேன். பேந்து அதில் கட்டைக்கு அதை எடுத்து இதாண்டு போட்டு இங்கே கொண்டு வந்து போட்டேன். இதில் என்ன சொல்ல வேணுமென்றால் இதில் ஒரு நூற்றி ஐம்பது வருஷத்து சரித்திரம் இருக்குது. இந்த மரங்கள் இருக்குது பாருங்க, மேல் மரங்கள், இதெல்லாம் அப்படியே ஒரிஜினல்.
ம்
இப்போ நூற்றி ஐம்பது வருஷமாக இது இந்த இதுதான் நான் கட்டினது, இந்த சுவரும் இதுகளும்.
தூணோட
அப்போ இந்த கொட்டில் எங்கே இருந்ததுன்னு சொன்னால் நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முதல் இந்த இடத்துல இருந்தது.
ம்
எங்கள்ட முன்னோர்கள் இருந்த வீடு இதுதான். அப்போ அந்த வீடு வேந்து எங்கள்கிட்ட விட்ட போய் வேந்து அந்த ஓட்டத்துக்கு முன்னால் வந்து நான் திருப்பி இதுலேயே கொண்டு வந்து வச்சுட்டேன். எந்த மாற்றமும் செய்ய விரும்பல, கீழே மாத்திரம் சீமந்த். அது என் முன்னோர்களுக்கு நான் கொடுத்த இது.
அந்த மரங்கள்
மற்ற இது வந்து மகள மரம்.
மகள மரம்
மகள மரம் என்றால் முருகனுடைய ஆலயத்தில் இருக்கிற மரம் அநேகமாக.
ஆ
அந்த மரம் வந்து ஒரு கோயில்.
ஆ அதில் பார்க்கலாம்.
இதுதான் நான் இந்த விழா செய்திருக்கிறோம்.
ஓ செருப்பு போட்டு
இல்லை இல்லை பிரச்சனை இல்லை, வெளியில் நினைக்கிறேன் நாங்கள்.
ஆ
நீங்கள் போய் கும்பிட்றேன்டா கும்பிட்றவங்க, பிரச்சனை இல்லை.
ம் பைரவ கோயில் அதில் சும்மா கும்பிட்றேன்.
இதுன்றது மற்றது இஞ்சால்
நீங்கள் என்ன சொல்லி அதில் உங்களோட வீடியோவில் பார்த்தேன்.
அதில் ஒரு இது நான் நான் கும்பிட்றதில்லை, ஆனால் ஒரு மரியாதை ஒன்று இருக்குது.
ஆ
எங்கண்ட குலதெய்வம்,
ம் உங்களுக்கு ஒரு காவலாக இருக்கிற.
காவல் தெய்வம் என்று என்று சொல்லலாம்.
ஆ ஈரப்பழம்.
ஆ, இது பருத்தி
ஆ பருத்தியோ அது இந்த இந்த கா இது வந்துருக்கு இந்த பஞ்சு.
பஞ்சு வந்திருக்கேனே. ஆமணக்கு உங்கள் எங்கே நின்றது இங்கேன்னு தெரியல.
ஓ, இதுக்கு என்ன பேர் இந்த பூக்கு?
இது பொன்னச்சி,
பொன்னுச்சு.
அது அங்கே இருக்குது.
இந்த பூ இனங்க இப்போ பேர்கள் எங்களுக்கு ஒழுங்கா.
இதுவும் பொன்னச்சி இங்கே இதில் இருக்குது.
ஆ இது அது மஞ்சள் என்ன, இது வேற கலர்.
அங்கே முன்னுக்கும் இருக்குது பொன்னச்சி. ஆ, இது கொஞ்சம் கலர்.
ஈரப்பழம் காய்ச்சி கிடக்கு என்ன?
ஈரப்பெல்லாம் காய்ச்சி காய்ச்சி இதுக்கு தண்ணி நிறைய வேணும் விழுகுது.
ஆ
இது ஒரு பலாக்கண்டு என் அம்மான்ற நினைவாக என் மகன் வச்சிருக்கிறார். ஜம்பு
ஆ ஜம்பு ஜம்பு இப்போ காய்ச்சிருக்கோமே.
இந்த பாருங்க காய்ச்சி பூத்து காயல் வருது கொஞ்சம் கொஞ்சமாக.
ஆ அந்த காயல் வருதா இப்போதான்? ஆனால் தூரம் இருக்கு காய்க்குன்னா மந்தாரம் ஜம்பு அதுதான் பூவா ஜம்போட பூ.
நாங்கள் போகிற இடத்துக்கிடையில சில நேரங்களில் காய் சாப்பிடலாம் நிற்கிது.
பரவாயில்ல, பெரிய மரம் தான்.
பெரிய மரம். நாங்கள் நான் மரங்களை பாதுகாக்கிறதுல நல்ல ஒரு எந்த ஒரு சின்ன மரத்தையும் தரைக்கிறது விருப்பம் இல்லை. இப்போ அவைகளை தரைக்க போகிறாண்டா வேதனையாக இருக்குது.
என்ன
ஆனால் வீட்டை கிளப்பு தான் அது.
சரி, இப்போ முடிப்பீங்கன்றதான் இப்போ
இந்த மாளிகை முடிப்பேன் முடிப்பேன். எனக்கு எனக்கு அந்த இதில் என்ன ஒரு பிடிவாதத்தில் இருக்கிறேன், யாருடைய உதவியையும் பெற்று இதன்னப்படான்னு சொல்லி இப்போ ஒரு குறிப்பிட்ட காலமாக எனக்கு வருமானங்கள் எல்லாம் போயிடுது.
இதாண்டக்கூடாது.
என்னை திருப்பி அந்த பென்ஷனுக்கு அப்ளை பண்ணி எனக்கு பென்ஷன் வரே இல்லை.
ம்
சரி, பென்ஷன் வந்த அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக செய்து பார்ப்போம்.
செய்யலாம்.
நிறைய பேர் கேட்டவை என்ன இதை கட்டி முடியுங்க, நாங்கள் உதவி செய்கிறோம்னு சொல்லி.
ஆ
எனக்கு அந்த விருப்பம் இல்லை. இது என்ன என்னுடைய பிள்ளைகள் மூலம் கூட கட்ட விருப்பம் இல்லை எனக்கு.
உங்களோட இதாக இருக்கணும்.
என்னுடைய ஐயாவுக்கு நான் செய்கிறதா இருக்கணும்னு சொல்லி.
அது சரி. ஆனால் இல்லை, முக்கால்வாசி வேலை முடிஞ்சு, இன்னும் ஒரு கொஞ்சம் வேலை தான்.
ஓ காசு முடிஞ்சு. இப்போ நாங்கள் இந்த இதை இந்த இப்போ கீழே இந்த அத்திவார கட்டுகள் இருக்குது, இதெல்லாம் சுற்றி வேறு சிற்பங்கள் போட போகிறேன்.
வயரிங் வேலையே முடிஞ்சுது. ஆ ஆ
எங்கள்ட கிராமத்து வாழ்க்கை, பழைய வாழ்க்கைகள், தோட்டங்கள், துலாவல், மாடு வண்டில், மீன்பிடி, அப்படி எல்லாத்தையும் நான் இதில் இதன்றது யோசிச்சிருக்கிறேன்.
ஆ அதுகளை உண்மையில
அதுக்கு கொஞ்சம் காலம் போட்டுக்கும்.
சரி.
வேறு என்ன சொல்கிறது இதை பற்றி? இது கோழியர் வந்து படுக்குங்கள்.
கோழி ஏறலாம். வேப்பு, அது இப்போ வேப்பு பூ பூத்துருக்கு.
வேப்பம்பு பூத்துருக்கு, எடுக்கலாம். இரவில் கொண்டு வந்து இது போடணும்.
ஆ வாழை குலா போட்டிருக்கு.
இது வாழைக்குறை அது அங்கால் வீட்டெல்லாம் போட்டிருக்கு. அது நான் எடுப்பேன், பிரச்சனை இல்லை. எங்கள்கிட்ட வீடு தானே, தங்கச்சி வீடு
இங்கே பக்கத்தில் என்ன சொந்தங்கள் சுற்றி இருக்கிறபடியே
இருக்கிறபடியால் பிரச்சனை இல்லை. எனக்கு இங்கே இன்னொன்று சொல்ல போனால், இங்கே வந்து இங்கே வந்தென்றால் எனக்கு உற்று சதம் செலவழிக்க தேவையில்லை. இந்த வீடுகளில் இருப்பேன், இதன்வன் ஒரு தட்டை எடுத்துக்கொண்டு இந்த சுற்றி வர வீடுகளுக்கு போனேன்னு சொன்னால் அங்கே சாப்பாடு தருவேன். அவ்வளோ இது எங்கேன்னு பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ம் ம்
அல்லாட்டி வருவினேன், எல்லாரும் வந்து சொல்லாமல் கொண்டு வந்துருவினேன், இல்லை பேசாமல் கொண்டு வந்துருவினேன், அல்லது இப்படி ஒரு வார்த்தை கேட்பேன். ரெண்டுகிறேன் நான் ஓமனு சொல்லுவேன், வந்துடும் சாப்பாடு, நல்ல மீன் கறிகள் அது இதுகளெல்லாம் அந்த மாதிரி வந்துடும்.
அன்பான
அன்பான உறவுகள் என்னோட.
ம் பல பரிசுல அப்படிதான்.
ம் ஓ, பரிசுலையும் நான் போனால் சாப்பிடலாம் எல்லா வீடுகளையும்.
அவ்வளோதான்.
அங்கே வெளிக்கிட்டு போகணும். இங்கே இது பக்கத்தில் சுற்றி வர இருக்கிறேன்.
ம். பரிசுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் என்ன வித்தியாசம்?
ஸ்ரீலங்காவுக்கும் பரிசுக்கும் என்ன வித்தியாசம் என்று சொன்னால், நாகரிகத்தின் வசதிகள் கூடிய இடம் பரிசு. ஆனால் இங்கே வந்து இயற்கை என்ற சுவாசங்களை அனுபவிக்கிறோம். இந்த நாகரிகத்தின் வசதிகளால் எங்களுக்கு வருத்தங்கள் நிறைய வருது. ஆனால் இந்த இயற்கை என்ற சுவாசத்தில் இந்த வேப்ப மரத்துக்கு கீழே இருந்து பார்த்தால் படுத்தால் எங்களோட வருத்தங்கள் எல்லாம் பறந்துடும். எனக்கு நான் என்ன சொல்ல போனால் என்னென்னு சொன்னால், நான் இங்கே வந்து நிறைய வருத்தங்கள் மாறி இருக்கு கண்டினியூ இருக்கேக்க. அது எப்படி என்று சொன்னால், நாங்கள் இதை ரசித்து வாழ வேணும். இந்த இடத்துல ரசிக்காம வாழ்ந்தால் நிறைய வருத்தங்கள் வரும். நல்லா நான் அவ்வளோதான் சொல்லலாம். எனக்கு சரியான விருப்பம் பாருங்கோ, இந்த இடத்துல வாழுறது. இதே இடத்துல நான் செத்து போனால் கூட சந்தோஷப்படுறேன். அப்போ அந்த கனவு எனக்கு ஆசை கிடைக்குமோ என்ன தெரியல. அங்கே உறவுகளையும் என் பிள்ளைகள் பேர பிள்ளைகளையும் வளர்த்து பாசங்களை இதாண்டு போட்டேன். அவைகளை விட்டுட்டு வந்து இங்கே இருக்க அல்லாட்டி இப்போ நான் வேலையில் இருக்கிறேன். நான் ஆறு மாதம் ஒரு வருஷம் வந்து இருக்கலாம், சரியோ. ஆனால் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலன்னு தான் சொல்ல வேணும். அதே நேரத்தில் அங்கேயும் அனுபவித்து கொண்டு இருக்கிறேன் நான். பிள்ளைகளை பேர பிள்ளைகளோட சந்தோஷம் அது வேறு என்ன, அது பெரிய கொடுத்து வச்சுறேன் நான். அப்போ ரெண்டு காசா மீ மீசைக்கு மாதம் தோசைக்கு மாதம் என்ன முடியாது. அவர் ரெண்டு தணுவிலே காலை வைக்க முடியாதுன்னு சொல்கிறவே. இந்த இழப்பு எனக்கு ஒரு வருத்தமான இழப்பு தான். வந்துட்டு ஒரு மாதம் இருந்துட்டு போகிறது பெரிய வருத்தமாக இருக்கும். இந்த இதை காற்றை சுவாசிக்க வேணும், இந்த இடத்துல வாழ வேணும், இந்த பிள்ளைகளோட ஓடி தெரிஞ்சு விளையாட வேணும். நிறைய பிள்ளைகள் கூட்டாளிகள் அவர் இங்கே வரக்கூடா டேய் பிள்ளைகள் போகிறாங்க இங்கே வா.
அப்போதுலேருந்து பார்க்குறேன்னு சுற்றி சுற்றி பிள்ளைகளாக தான் இருக்கு கூட.
அப்போ இவியலோட ஓடி தெரிஞ்சு விளையாட வேணும், இவியலுக்கு ஏதாவது வேண்டி கொடுக்கணும், சாக்லேட்டுகள் அது இதுகள் வேண்டி கொடுத்து அவியல் சந்தோஷப்படுறதை பார்த்து நான் சந்தோஷப்பட வேணும் என்ற விருப்பங்கள் நிறைய இருக்குது.
ஆ. ம்.
அது முடியுமா என்ன வேண்டாம் தெரியுது. ஏனென்றால் அநேகமாக முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏனென்றால் அங்கே எனக்கு உறவுகள் இருக்கிறபடியாலே இடைக்கிடைப்படியாலும் வந்து வந்து போகலாம்.
அது வந்து வந்து போகணும். யூடியூப் இந்த யூடியூப் ஆக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? யூடியூப்.
அன்பு உறவுகளே, உங்களுக்கெல்லாம் தெரியும் நான் Thamil Kilavan இல்லையே, இவவே தெரியும் தான் உங்களுக்கு.
ம்.
பாலினி கொண்ட வீட்டை போய் அங்கே சாப்பிட்டு இருக்கிறேன், எங்களுக்கு சாப்பாடு தந்தவ சரியோ. சாப்பாடு தந்தது மாத்திரம் இல்லை, எனக்கு ரெண்டு கஃபே கப் தந்து விட்டவ. அது என்ன நான் வச்சு பார்த்து கொண்டு இருக்கிறேன். ஒரு நாள் ஒரு இதன்னைக்கே கஃபே குடித்தேன் நான்.
ம், ஞாபகமாக இருந்தது.
அப்போ அப்போ அப்படி பார்க்க இப்போ இந்த சமையல் காணொளிகள் நிறைய நான் பார்க்குறேன். நான் பார்த்தால் எனக்கு வயிற்றை பற்றி எரிகிறது. சரியா? அது எரிகிறதுக்கு ரெண்டு காரணம் ஒன்று இருக்குது. ரெண்டு காரணம் ஒன்று இருக்குது. ஒன்று பசியில் எரியும், அந்த சா பொருளை சாப்பிடணும் உண்டு. இவ இவ்வளவு நல்ல வடிவாக செய்கிறாவே ரெண்டு ஒரு இதில் எரியும். உண்மையாக நல்ல அருமையாக செய்கிறா. நான் அப்படியெல்லாம் செய்ய முடியாது. சில விஷயங்கள் காப்பி ரைட்ஸ் அவட்ட கேட்டுக்கலாம். அது என்ன உங்களுக்கு என்ன சொல்லி சில நேரம் இங்கே வந்திருக்கிற இடத்துல சில நேரம் அவன் வச்சு நானும் ஒரு சாப்பாடு செய்யலாம் வேண்டி இருக்கிறோம். பார்ப்போம். இப்போ இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்க நல்ல ஆதரவு கொடுங்க. நல்ல நல்ல கெட்டித்தனமான நல்ல தரமான காணொளிகள் அவருடைய காணொலி எடிட்டிங்கில் இருந்து படப்பிடிப்பில் இருந்து அவை செய்கிற முறையெல்லாம் கிளாசிக். சாப்பாடு சமையல் செய்கிற முறையெல்லாம் சரியான கிளாசிக், நல்ல நல்ல இதாக செய்கிறான். இப்போ குப்பை மாதிரி கொட்டி சிந்தி செய்யாமல் நல்ல இதாக செய்கிறான். அதனுடையால் நீங்கள் என்னுடைய சேனலுக்கு ஆதரவு தர மாதிரி அவன் சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க.
நன்றி.
நன்றி.
நான் இப்போ ஸ்ரீலங்காவில் ரெண்டு பேரும் வந்தபடியாக உங்களை இங்கே சந்தித்ததுக்கு எனக்கு சந்தோஷம்.
ஆ
ஆசையிலையும் வீட்டை வீட்டை பார்க்கணும் முதல்ல இவர் யூடியூப்பில் பார்த்தேன்னா அது பார்த்ததோட நேரில் பார்க்க வேறு லெவல். உண்மையிலே அதில் பார்க்க இந்த பெரிய டச் ஆகலை, இது நேராக பார்க்க உண்மையிலே எப்போ முடிப்பீங்க?
நேரமாக கேட்கும். விரைவில் முடிப்போம். நீங்களும் வேறு விரும்பினா வந்து பாருங்க.
ஓ உண்மையில எல்லாரும் வந்து பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவ்வளோ ஒரு இப்போ ஐடியா கொடுக்கலாம். இது போல் இப்படி கணவர் ஆசைப்படுவீங்க ஒரு வீடு கட்ட, நான் இப்படி வீடு கட்டுறது இதை பார்த்துட்டு சில பேர் அடிப்பின இந்த இப்படி நல்லா நினைவால.
இது வீடு அல்ல, நினைவாலயம் என்னுடைய ஐயா.
ஓ நினைவு
ஆனால் ஒரு காலகட்டத்தில் வந்து தங்கலாம்.
இந்த கொஞ்சம் மொ இதாக இருக்குது, என்னென்னு சொல்கிறது, அந்த மனசுக்கு டச்சிங்காக இருக்குது இந்த வீடு.
நான்
அதான்
இது கோயில் அரண்மனைகள் எல்லாம் குழைச்சி வச்சு எடுத்து தாஜ்மஹால் எல்லாத்தையும் செய்து தான் இந்த ஐடியா போட்டேன்.
அது மாதிரி எடுத்து ஒரு புளிஞ்ச ஒரு ஐடியா ஐடியா போட்டிருக்கீங்க. Super super. நன்றி. இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thamil Kilavan அன்னைக்கும் எனக்கும் சப்ஸ்கிரைப்.
ஓகே, ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். உங்களை வீட்டோடைய முடியும்.